ஜி ஆர் இந்துகோபனின் நாவலை அடிப்படையாக கொண்டு Jayan Nambiar இயக்கி Prithviraj Sukumaran நடித்துள்ள Vilayath Buddha திரைப்படத்தின் முழு விமர்சனத்தை பார்க்கலாம். ஒரு திரைப்படத்தின் நீளம் சினிமா ரசிகர்களின் பொறுமையை சோதிக்கும் இந்த காலத்தில் சுமார் மூன்று மணி நேரம் ஓடும் Vilayath Buddha ஒரு நொடியும் வேகம் குறையாமல் வலுவான கண்டென்ட்டாலும் கைமெட்டல் பெறும் கதை சொல்லலாலும் ரசிகர்களை கட்டிப்போடும் ஒரு அரிய அனுபவத்தை அளிக்கிறது. திறமையான இயக்குனர் சாட்சியின் கனவு திரைப்படமாக இருந்த இது பல ஆண்டுகளுக்கு பிறகு அவரது சிஷ்யன் ஜெயன் நம்பியாரின் இயக்கத்தில் வந்துள்ளது. ரசிகர்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்து மலையாள சினிமாவில் நீண்ட நாட்களுக்கு பிறகு காணப்படும் விஷுவல் ரியலிசத்தின் ஒரு பாடப்புத்தகமாக Vilayath Buddha விளங்குகிறது. ஜி ஆர் இந்துகோபனின் நாவலை அடிப்படையாக கொண்டு இந்துகோபனும் ராஜேஷ் பின்னடனும் இணைந்து இப்படத்திற்கு திரைக்கதை எழுதியுள்ளனர். பொன்மான் படத்திற்கு பிறகு இந்துகோபனின் மற்றொரு படைப்பு ரசிகர்களுக்கு ஒரு சிறந்த சினிமா அனுபவத்தை அளிக்கிறது. மறையூர் அடிவாரத்தின் சமூக புவியியல் சூழலுக்குள் ஆழமாக செல்லும் இந்த கதை சந்தன மரத்திற்கும் மனிதனுக்கும் இடையிலான மோதல்களுடன் அதிகாரம் மற்றும் பழிவாங்கலை இணைத்து உருவாக்கப்பட்ட ஒரு தீவிரமான நாடகமாகும். இந்துகோபனும் ராஜேஷ் பின்னடனும் இணைந்து எழுதிய திரைக்கதையிலிருந்து ஒரு சிறந்த காட்சி மொழியை உருவாக்குவதில் Jayan Nambiar வெற்றி பெற்றுள்ளார். படத்தின் வேகம், குறிப்பாக இரண்டாம் பாதியில் ஒவ்வொரு கணமும் விறுவிறுப்பின் உச்சத்தில் நம்மை வைத்திருக்கிறது. காந்தாரா ஒன்று ரெண்டு படங்களில் இயற்கையின் துடிப்பை கேமராவில் பதிவு செய்த அரவிந்த் காஷ்யப் மறையூரின் காடுகளையும் மண்ணையும் அதே ஆன்மாவுடன் இங்கே படம் பிடித்துள்ளார். மலையாளத்தில் மிக சில படங்களே இயற்கையை ஒரு கதாபாத்திரமாக உயர்த்தியுள்ளன. அவற்றில் இனி விலாயத் புத்தாவும் ஒன்றாகும். படத்தின் தீவிரத்தை ஜேக்ஸ் பிஜோயின் இசை மிக சரியாக உயர்த்துகிறது. ஆக்ஷன் காட்சிகளின் துடிப்பை ரசிகர்களிடம் கொண்டு சேர்க்க பின்னணி இசை பெரிதும் உதவுகிறது. கலை கிங்சன், சுப்ரியம் சுந்தர் ஆகியோரின் சண்டை காட்சிகள் படத்தின் முழு ஆற்றலுக்கும் வலிமைக்கும் காரணமாகும். படத்தின் யதார்த்தமான தன்மையை கெடுக்காமல் தரைமட்ட பாணியில் சண்டை காட்சிகள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. சுமார் ஒன்றரை ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு மலையாள படத்தில் கதாநாயகனாக வரும் Prithviraj Sukumaran தனது சினிமா வாழ்க்கையில் மிகவும் யதார்த்தமான மற்றும் கிராமிய கதாபாத்திரங்களில் ஒன்றை இதில் ஏற்று நடித்திருக்கிறார். மம்மூட்டி, மோகன்லால், சுரேஷ் கோபி ஆகியோரின் தொடர்ச்சியாக தனது தனித்துவமான முத்திரையை பதித்து அவரது திறமை இந்த படத்தில் மீண்டும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. தூவெள்ள பாஸ்கரனாக வரும் ஷம்மி திலகன் படத்தின் ஷோஸ்டிலராக இருக்கிறார். அவரது நடிப்பின் கம்பீரம் பல சமயங்களில் ரசிகர்களை பாஸ்கரன் மாஸ்டரின் பக்கம் சாய்க்கிறது. நீண்ட காலத்திற்கு பிறகு ஒரு வில்லனாக இருந்தாலும் அதைவிட ஒரு மனிதனாக நிலைத்திருக்கும் ஒரு நடிப்பு. பிரியம்பதாவும் ராஜஸ்ரீயும் தங்களுக்கு வழங்கப்பட்ட கதாபாத்திரங்களை நேர்மையுடன் திரையில் பதிவு செய்துள்ளனர். பார்வையாளர்கள் கொடுக்கும் டிக்கெட் விலைக்கு மதிப்பு சேர்க்கும் ஒலி மற்றும் காட்சியில் தரமான ஒரு அனுபவத்தை Vilayath Buddha வழங்குகிறது. மறையூர் காடு படத்தின் பின்னணி மட்டுமல்ல, அது படத்தின் முழு உடலும். டபுள் மோகனன், தூவெள்ள பாஸ்கரன் மற்றும் சைத்தன்யா ஆகியோர் இணைந்து நிற்கும் கதைக்களம் மலையாள சினிமாவில் அரிதாக பிறக்கும் ஒரு சினிமா அனுபவமாகும். Vilayath Buddha ஒரு ஆக்ஷன் டிராமா என்ற முத்திரையில் அடங்கும் படம் மட்டுமல்ல, ஒரு சிறந்த சினிமா அனுபவமும் கூட.